வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நேற்று தமிழக அரசாங்கம் சட்டப்பேரவையில் ஹிந்தி மொழிக்கு தடை விதிக்கக்கூடிய ஒரு மசோதாவை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று காலையிலிருந்து செய்திகள் பரவுனுச்சுல. இப்போ தமிழக அரசாங்கம் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, இல்லை அது ஒரு வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துருக்காங்க. தேவையில்லாத வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பாஜக என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, வதந்தியெல்லாம் இல்லை, காலையிலிருந்து திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய பல மீடியாக்களே இந்த செய்திகளை வெளியிட்டாங்க. நேஷனல் மீடியாக்கள் வெளியிட்டாங்க. India Today, Economic Times, Money Control அப்படிங்கிற நேஷனல் மீடியாக்கள்லாம் இந்த செய்தியை வெளியிட்டாங்க, உறுதிப்படுத்தினாங்க. தமிழக மீடியாக்கள் நியூஸ் பதினெட்டா இருக்கட்டும், ஏன் திமுகவுடைய தினகரன் பேப்பர் இருக்காங்களே அவங்க கூட இந்த செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் தமிழக அரசாங்கம் இதை ஒரு வதந்தி அப்படின்னு சொல்லுது. ஆக்சுவலாக இந்த முடிவில் இருந்திருப்பாங்க. பொதுமக்கள் இதை எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காம மேலோட்டமாக இது மாதிரியான செய்திகளை பரவ விட்டுருப்பாங்க. பொதுமக்கள் சைடிலிருந்து ஃபீட்பேக் ரொம்ப மோசமாக வந்ததுனால அதை வந்து அந்த முடிவுலேருந்து விலகி இருப்பாங்க அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. நம்ம நேற்று போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், மிக மிக இப்படி ஒரு முடிவை தமிழக அரசாங்கம் எடுத்தாங்கன்னா அது பிளண்டர் மிஸ்டேக்கு, மிக தவறான ஒரு டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். கோர்ட்டில் கூட நிற்காது. ஒருவேளை ஹிந்தி மொழிக்கு தடை விதிக்கக்கூடிய மசோதாவை கொண்டு வந்தாங்கன்னா உடனே அதனை எதிர்த்து கோர்ட்டில் பல வழக்குகள் தொடுக்கப்படும். சுப்ரீம் கோர்ட்டு தமிழக அரசாங்கத்தை மிக கடுமையாக கேள்விகள் கேட்பாங்க. நீதிமன்றத்தில் கேஸ் தொடுக்கப்பட்டு நீதிமன்றம் தலையிட்டு தமிழக அரசாங்கத்துடைய மசோதாவை தடை விதிச்சிருப்பாங்க, பேன் பண்ணியிருப்பாங்க இந்த மசோதாவுக்கு. அவ்வளோ தூரம் போயிருந்தா டெஃபினட்டாக திமுக கவர்மெண்ட்டுக்கு அசிங்கமாக இருக்கும். அதனால ஒருவேளை இந்த முடிவு எடுத்திருந்தீங்கன்னா உடனடியாக அந்த முடிவிலிருந்து விலகிருங்க அப்படின்னு நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அதுதான் ஆக்சுவலாக நடந்திருக்கு, அந்த முடிவில் இருந்திருப்பாங்க. தமிழக மக்கள்கிட்ட இருந்து தமிழக மக்கள் இந்த ஹிந்திக்கு எதிரான இது மாதிரியான தமிழக அரசாங்கத்துடைய விளையாட்டுகளை மக்கள் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு திமுக கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு போச்சு போல. அதனால தான் முடிவுல இருந்து விலகிட்டாங்க. ஆல்ரெடி அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்றாரு, எப்பெல்லாம் திமுக கவர்மெண்ட்டுக்கு ஒரு பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனையிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக ஹிந்தி விவகாரத்தை கையில் எடுத்துக்குவாங்க அப்படின்னு அண்ணாமலை பல செய்தியாளர் சந்திப்பில் பேசுறாரு. அது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, மக்களுக்கு விழிப்புணர்வு வந்துருச்சு. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் கரூர் ஸ்டாம்பேடு விவகாரத்தை சிபிஐக்கு மாத்தினாங்களே, அதுவா இருக்கட்டும், கிட்னி திருட்டு விவகாரத்தில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடியை வந்து மதுரை கோர்ட் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனை எதிர்த்து தான் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிருச்சுன்னா, மதுரை கோர்ட்டுடைய அந்த உத்தரவு செல்லும், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரிக்கும் கிட்னி திருட்டு விவகாரத்தை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு அந்த ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்க. மதுரை கோர்ட்டு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திருப்பரங்குன்றம் மலையில ஆடு கோழி பலியிடுதல் கூடாது, திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக பல நீதிமன்ற உத்தரவுகள் வந்துக்கு இருக்கு. இந்த நீதிமன்ற உத்தரவுகள் எல்லாமே திமுகவுடைய நிலைப்பாட்டுக்கு நேர் எதிராக இருக்கிறதுனால இதுல இருந்து மக்களை திசை திருப்புவதற்காக தான் ஹிந்தி விவகாரத்தை கையில எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்துருச்சு. என்ன எப்பெல்லாம் பிரச்சனை வரும்போது ஹிந்தி பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க திமுக, அதுவும் ஒரு மொழிக்கு பேன் பண்ணுறதெல்லாம், ஒரு மொழியை தடை செய்கிறதெல்லாம் தப்பு தானே. அதுவும் இந்தியாவுடைய ஒன் ஆஃப் the languages தானே ஹிந்தி, எதுக்காக அதை எதிரி மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிற இந்த எண்ணம் மக்கள் மத்தியில் வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே தமிழகத்தில் பல சிபிஎஸ்சி பள்ளிகளில் ஹிந்தி முதன்மை பாடமாக சொல்லிக் கொடுக்கப்படுது. அப்போ பணம் இருக்கிறவன் காசு கொடுத்து சிபிஎஸ்சி பள்ளிகளில் படிக்கலாம், பணம் இல்லாதவர்கள் இது மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டு வந்தால் தான் உண்டு. ஏராளமான காசை செலவு பண்ணி மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்க, ஹிந்தி டியூஷனுக்கெல்லாம் அனுப்புகிறாங்க. பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிர பாஷா, விஷாரத் பூர்வாரத், விஷாரத் உத்தராரத், பிரவீன் பூர்வாரத், பிரவேஷிகா, இது மாதிரியான ஹிந்தி தேர்வுகளை படிக்க வைக்கிறாங்க. அதை கவர்மெண்ட் ஸ்கூல்லே கொண்டு வரலாம்ல. சரி, அதுக்கு தான் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. ஹிந்தி மொழியை தடை விதிக்கணும் அப்படின்னா அது எப்படி சாத்தியமாகும்? ஹிந்தி படங்களுக்கு தடை, ஹிந்தியில் வந்து பெயர் பலகை வைக்கிறதுக்கு தடை அப்படிங்கிறதெல்லாம் செல்லுபடியே ஆகாது அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் மக்கள்கிட்ட இருந்து எதிர்ப்பு அலை வீசினதுனால தான் இதை அப்படியே முடிவை கை விட்டுட்டாங்க. கை விட்டுட்டு இது ஒரு வதந்தின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பாஜக சொல்ல இது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக வெடிச்சிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனல் இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.